ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மற்றும் கிறித்துவ ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன் தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. அது தொடர்பான செய்தியை தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, Follow பண்ணிக்கங்க. ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மற்றும் கிறித்துவ ஆதிதிராவிடர் மாணாக்கர்களுக்கு 1972, 1973 முதல் 2002, 2003 வரையிலான காலங்களில் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த படிப்பு உட்பட அனைத்து படிப்புகளுக்கும், அதே போல் 2003, 2004 அப்போதிலிருந்து 2009, 2010 வரையிலான காலங்களில் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன்களில் 48 கோடியே 95 லட்சம் நிலுவைத் தொகையினை மாணவ மாணவிகளிடமிருந்து வசூலிக்க இயலாததின் காரணமாக வசூலிக்க சரியான பதிவேடுகள் மற்றும் விவரங்கள் ஏதும் அலுவலக ஆவணங்களில் இல்லாததாலும் மற்றும் வசூலிக்க வேண்டிய நபர்களை அடையாளம் காண இயலாததாலும் இந்த 48 கோடியே 95 லட்சம் அமௌண்ட்டை சிறப்பினமாக கருதி முழுதும் தள்ளுபடி செய்து அரசாணையை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் கிறித்துவ ஆதிதிராவிடர் மாணவ மாணவிகளுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தியாக அமைஞ்சிருக்கு. அவங்க வாங்கின இந்த 48 கோடி 98 95 லட்சம் கல்வி கடனை தற்போது தமிழ்நாடு அரசு தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. இது மாணவ மாணவிகளுக்கு, குறிப்பாக SC ST சமூகத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.